ஆனா வருவேன்ல வந்துட்டார். கல்கி அவதாரமாக ஐயா வந்துட்டார். வெள்ளை குதிரை என்பது வெள்ளை மனம். இந்த உலகத்திலே சுத்தமான மனம் உள்ளவன் யார்? அப்ப நாராயண ஒருவன் தான். வேற யாருக்கும் அந்த மனம் இல்லை. வீரவாள் எது? அவர் நமக்கு ஞானமாக ஊட்டிய அகிலத்திரட்டு அம்மானை அந்த வேத வாழ். அதை நல்லா முற்றும் படிச்சா கலி அழியும், தர்மயுகம் வளரும், தர்மயுகம் வளரும். அந்த நிலைக்கு தான் ஐயா வந்திருக்கார். அப்ப போதாத மறுபடியும் நான் வருவேன்டா. எப்போ அவர் சொன்னது நடக்குதா இல்லையா? சாமி உடையோடும் சாமி வாரா,
கையில் பிரம்பும் கமண்டலமா சாமி குடையோடு சாமி வாரார்.
பாவி குலமைக்கு மாசி இருபதில் வந்தவரா,
பாவி நீச குலம் அழிக்க மாசி இருபதில் வந்தவரா.
ஐயா அவதாரம் எடுத்தவரா, பாலுங்கனி மாய்க்க வந்தவரா.